வணக்கம் சார். நாங்கள் வந்து திருநெல்வேலி டவுன் சாலியர் தெருலேருந்து வந்திருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அங்கே ஒரு டவர் வச்சாங்க. அது டவர் வச்சது வேற ஒரு சர்வே நம்பர்லையும், கரண்ட் சப்ளைக்கு உண்டான மிஷினரி எல்லாம் வேற ஒரு, அதாவது இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு நூறு அடிக்கு மேலேயே வித்தியாசம் இருக்கு. அதனால கரண்ட் கனெக்ஷன் கொடுத்தாலுமே எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அந்த நூறு அடியில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாத்துக்குமே வருங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அங்கே ரொம்ப சின்ன பிள்ளைங்க, பெரிய ஆட்கள், வயசானவங்க எல்லாருமே இருக்கிறோம். நாங்கள் அப்பவுமே இருந்து நாங்கள் கோர்ட்டு கேஸுக்கு நாங்கள் போயிட்டோம். இப்போ ஆத்தண்ணியும் அந்த வழியாக தான் நாங்கள் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ட்ரைனேஜுக்கு உண்டான ஓட கனெக்ஷனும் நாங்கள் அதில் வழியாக தான் கொடுத்துருக்கோம். அதே இடத்துல இவங்க கரண்ட்டுக்குமே சப்ளை கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு கை வச்சாலும் அது எங்களுக்கு பெரிய பாதிப்பை தான் கொடுக்கும் அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு. அது போக நாங்கள் இப்போ இந்த வருஷம் இருபத்தி அஞ்சுல கூட நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் போயிருக்கோம். இபில இருந்தும் கரண்ட் கனெக்ஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க அதையும் மீறி இப்போ அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு மனு கொடுத்துருக்காங்க.
அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்டமா என்ன செய்ய போறீங்க? இது நடவடிக்கை இல்லை அப்படின்னா அடுத்த
இப்போ இப்போ வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ இது அவங்க பார்த்துக்கிறேன்னு இருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அது என்னென்னு பேசுறோம்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வேலை பார்த்தாங்கன்னா நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் அடுத்த கட்ட மறியல் என்ன செய்யணுமோ நாங்கள் அதை பார்த்து செய்யலாம்னு பார்க்கோம்.
உங்க பேர் உங்க பேர் ஊர் சொல்லி.
என் பேர் முத்துலட்சுமி, சாலியர் தெரு, திருநெல்வேலி டவுன்.